Hi, hello, வணக்கம் and welcome to my YouTube channel Phoenix Vetri Kootam. நம்ம Tamil syllabus topic wise hand written notes இதெல்லாமே டீட்டெயில் அதெல்லாமே பார்த்துட்ருக்கோம். பார்க்காதவங்க நம்ம சேனலில் வீடியோஸ் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி, இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அலகு ஒன்றில் இலக்கணம், இலக்கணத்தில் இருபத்தஞ்சு கொஷின் வரும் அப்படின்னு சொல்லி சிலபஸில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அலகு ஒன்றில் இலக்கணமில் இணை எழுத்துக்கள் அறிதல், அடுத்து சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், இந்த டாபிக் தான் இதில் பார்க்க போகிறோம். இதுலேருந்து கண்டிப்பாக மேக்ஸிமம் ஒரு கொஷின் வர, ஒன்று இல்லை ரெண்டு கொஷின் வர சான்ஸ் இருக்குது. அதை பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். இப்போ இது வந்து ஃபஸ்ட்டு எங்கள் ஸ்கூல் புக்கில் எங்கே கவர் ஆகுதுங்கிறத பார்த்துருவோம். இது எங்கெங்கே கவர் ஆகுதுன்னா, சிக்ஸ்த்து நியூ புக்கில் டேம் டூவில் பேஜ் நம்பர் சிக்ஸ்டி ஃபோர்லையும், சிக்ஸ்த்து ஓல்டு புக்கு டேம் டூவில் பேஜ் நம்பர் ஃபார்ட்டி ஒன்லையும், sixth old book term three page number fifty ஃபைவ்லையும், seventh old book term one page number செவன்டீன்லையும், next வந்து சிக்ஸ்த்து நியூ புக்கில் டேம் டூவில் பேஜ் நம்பர் ஃபிஃப்டீன்லையும் கவர் ஆகுது. இப்போ இதில் வந்து மூணு டாபிக் இருக்குது: சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், இனவெழுத்துக்கள். ஃபஸ்ட்டு சுட்டெழுத்துக்கள் பற்றி பார்த்துருவோம். சுட்டெழுத்துக்கள் வந்து என்னதுன்னா, ஒன்றை சுட்டி காட்டுறதுக்காக ஒரு எழுத்து யூஸ் ஆகும்ல, அந்த எழுத்தை தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா சுட்டெழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. சரி, சுட்டெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்குது அப்படின்னா மூணு எழுத்துக்கள் இருக்குது. என்னென்ன எழுத்துனா ஆ, இ, உ அப்படிங்கிற மூணு எழுத்து. இப்போ வந்து ஆ, இ வந்து நம்ம இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஊ வந்து இப்போ வந்து யூஸ் பண்ணல, முந்தி காலத்தில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று வந்து என்னதுன்னா, ஆ, இ, ஊல வந்து அதுக்கு பின்னாடி வல்லினம் வந்து என்ன ஆகும்னா மிகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வல்லினம் அப்படின்னா கசட தபர, அது வந்து என்ன ஆகும்னா மிகும். இப்போ ஆ கூட்டல் சட்டை அப்படின்னா அச்சட்டை, ஈ கூட்டல் கணம் அப்படின்னா இக்கணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, அதுதான் வல்லின. அந்த சுட்டெழுத்துக்களுக்கு பின்னாடி என்ன மிகும்னா வல்லினம் வந்து மிகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ சுட்டெழுத்துக்கள் எத்தனை வகையாக பிரிக்காங்க அப்படின்னா நாலு வகையாக பிரிக்காங்க. என்னென்னதுன்னா அகச்சுட்டு, புறச்சுட்டு, அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு அப்படின்னு சொல்லி நாலு வகையாக பிரிக்காங்க. அகச்சுட்டுனா என்ன? அகச்சுட்டுனா ஒன்றுமே கிடையாது. இப்போ அது இது அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தைலாம் இருக்குன்னா அந்த சுட்டு எழுத்துக்களை எடுத்துட்டா அந்த வார்த்தைக்கு வந்து பொருள் இருக்காது. அதை தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா அகச்சுட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ அதில் ஆவை எடுத்துட்டோம் அப்படின்னா வெறும் தூ மட்டும்தான் இருக்கும், அதுக்கு வந்து பொருள் இல்லை. அந்த மாதிரி சுட்டெழுத்துக்களை நீக்கிட்டோம் அப்படின்னா பொருள் இருக்காது. அதை தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா அகச்சுட்டுன்னு சொல்கிறாங்க. சுட்டெழுத்துக்கள் உள்ளேயே ஒரு வார்த்தைக்குள்ளேயே இருந்து பொருள் தர்றதை தான் என்ன சொல்கிறாங்கன்னா அகச்சுட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெடு அடுத்து வந்து புறச்சுட்டு. புறச்சுட்டு அப்படின்னா எக்ஸாம்பிள் வந்து இப்போ அவ்வானம் அப்படின்னு சொல்லி இருக்குன்னா அதில் வந்து அந்த சுட்டெழுத்துக்களை நீக்கிட்டாலும் அந்த வார்த்தைக்கு வந்து பொருள் இருக்கும். அதை தான் என்னென்னு சொல்கிறாங்கன்னா புறச்சுட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ அவ்வானம் அப்படி இல்லை, ஆ ஆ இவ்வை எடுத்துட்டோம் அப்படின்னா ஆங்கிறது இது என்னது சுட்டெழுத்து. அந்த சுட்டெழுத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா வெறும் வானம் மட்டும்தான் இருக்கும், அதுக்கு பொருள் இருக்குது. இந்த மாதிரி நம்ம சுட்டெழுத்துக்களை நீக்கிட்டாலும் அதுக்கு பொருள் தந்துச்சுன்னா அது என்னன்னு சொல்கிறாங்கன்னா புறச்சுட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து அண்மை சுட்டு, அந்த ஹெட்டிங்லேயே இருக்குது. அண்மைனா பக்கத்தில், பக்கத்தில் உள்ளதை, பக்கத்தில் உள்ள பொருளை, பக்கத்தில் உள்ளவங்களை, இல்லை பக்கத்தில் உள்ள எதையாவது சொல்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறது வந்து என்னதுன்னா அண்மை சுட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அண்மை சுட்டுக்குரிய எழுத்து வந்து என்னதுன்னா ஈ அப்படிங்கிற எழுத்து. ஈங்கிற எழுத்துனா இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம பார்த்தோன்னா இவன், நம்ம பக்கத்தில் உள்ளவங்கள என்ன சொல்லுவோம், இவ தான், இவங்க தான் அப்படின்னு, இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோமா. அதில் அதனால் அண்மை சுட்டுக்கு யூஸ் பண்ணுற எழுத்து வந்து சுட்டெழுத்து வந்து என்னதுன்னா ஈங்கிற எழுத்து. அடுத்து வந்து சேய்மை சுட்டு. சேய்மை சுட்டு அப்படின்னா அதில் இருக்குது சேய்மைனா தொலைவு, தொலைவில் உள்ளதை வந்து சொல்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது வந்து என்னதுன்னா சேய்மை சுட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இதுக்கு எடுத்துக்காட்டு வந்து அவன், அப்போ நான் தூரத்தில் உள்ளவங்களும் அவங்க தான், அதுதான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோமா, அதை தான் என்னென்னு சொல்கிறாங்கன்னா சேய்மை சுட்டு. அப்போ சேய்மை சுட்டுக்கு என்ன எழுத்து யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா ஆங்கிற எழுத்து தான் யூஸ் பண்ணுவோம், அவ்வளோதான். சரி, இப்போ தூரத்தில் உள்ளதுக்கும் ஒரு எழுத்து யூஸ் பண்ணிட்டோம், கிட்டத்தில் உள்ளதை தூரத்தில் உள்ளதை சேய்மை சுட்டுன்னு சொல்லிட்டோம், பக்கத்தில் உள்ளதை அண்மை சுட்டுன்னு சொல்லிட்டோம். ரெண்டுக்கும் நடுவில் உள்ளது என்னது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ ரெண்டுக்கும் நடுவில் உள்ளது, தூரத்தில் உள்ளதும் தூரத்தில் உள்ளதுக்கும் பக்கத்தில் உள்ளதுக்கும் நடுவில் உள்ள ஒரு பொருளையோ இல்லை எதையாவது ஒன்றையோ குறிக்கிறதுக்கு நம்ம என்ன எழுத்து யூஸ் பண்ணுவோம்னா ஊங்கிற எழுத்து யூஸ் பண்ணுவோம். அதை வந்து முந்தி காலத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க, இப்போ வந்து யூஸ் பண்ணலை. எடுத்துக்காட்டு உது, உவன், ரெண்டுக்கும் நடுவில் உள்ளதை வந்து உது, உவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி புக்கில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு சுட்டுத்திரிபு அப்படின்னா என்ன? சுட்டுத்திரிபு அப்படிங்கிற ஒரு டாபிக் இருக்குது சுட்டெழுத்துக்களில். சுட்டுத்திரிபுனா ஒன்றும் கிடையாது. இப்போ ஆ இ அப்படின்னு சுட்டெழுத்துக்கள் பார்த்தோமா, அதில் அந்த ஆ இ வந்து அந்த இந்த அப்படின்னு சொல்லி மாறி வர்றதை தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா சுட்டுத்திரிபு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ அந்த மரம், இந்த மரம், இதுவும் சுட்டெழுத்துக்கள் தான். என்ன சுட்டு திரிபு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வந்து சுட்டெழுத்துக்கள் வந்து இது வந்து எங்கே இருக்குன்னா நம்மளோட சிக்ஸ்த்து நியூ புக்கில் டேம் டூவில் இருக்குது. ப்ளஸ் நம்ம நான் இன்னொன்று சொல்லியிருந்தேன்னா என்ன சொல்லியிருந்தேன், சிக்ஸ்த்து ஓல்டு புக்கு, இது எல்லாமே கம்பைன் பண்ணி தான் இதில் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து சிக்ஸ்த்து ஓல்டு புக்கு டேம் டூவில் ஃபார்ட்டி ஒனில் இருக்குது. அதில் வந்து வந்த டாப்பிக்கே தான் திரும்ப திரும்ப வந்திருக்கு. என்னென்ன எழுத்து இருக்குது அதெல்லாம் திரும்ப திரும்ப நான் எழுதலை, ஒரு தடவை தான் எழுதியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இதில் வந்து புதுசாக ஒன்று கொடுத்துருக்காங்க. புதுசாக உள்ளது தான். இப்போ ஒரு எல்லா புக்லேயும் பார்த்து படித்து எதுலையாவது ஒன்றில் மட்டும் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் மட்டும் அதை எழுதிட்டு திரும்ப எழுதாமல் அதில் புதுசாக இன்னொரு புக்கில் பார்க்கும்போது புதுசாக என்ன இருக்கோ அதை மட்டும்தான் எழுதியிருக்கேன். இப்போ வந்து சுட்டெழுத்துக்கள் அந்த ஓல்டு ஓல்டு புக்கில் டேம் டூவில் ஃபார்ட்டி ஒனில் சுட்டெழுத்துக்கள் இருக்குது. அதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா புதுசாக ஒரு சில வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா உதுக்கன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுவும் சுட்டெழுத்து தான், ஏன்னா ஊ வருதுல்ல. ஆனால் அது முந்தி காலத்தில் யூஸ் பண்ணாங்க, இப்போ வந்து என்ன பண்ணலைன்னா யூஸ் பண்ணலை. உதுக்கன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா சற்று தொலைவில் பார் அப்படின்னு சொல்லி அர்த்தம். உப்பக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை இருக்குது. உப்பக்கம்னா முதுகு பக்கம். அடுத்து உம்பர், உம்பர்னா மேலே அப்படின்னு சொல்லி அர்த்தம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இந்த அவன் அவள் அப்படிங்கிற வேறுபாடு வந்து ஆணா பொண்ணா அப்படிங்கிறத சுட்டி காட்டுறதுக்கு பயன்படுது அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு லைன் வந்து கொடுத்துருக்காங்க. ஆ ஈ வந்து அதாவது ஆவும் ஈயும் ஏதாவது ஒரு வார்த்தை கூடயோ ஒரு எழுத்து கூடயோ சேர்ந்துச்சு அப்படின்னா அது ஆணா பெண்ணா அப்படிங்கிறத சுட்டி காட்டிடுது. ஆனால் அது தனியாக நின்றுச்சு அப்படின்னா ரெண்டு பேரையும் பொதுவாக சொல்லுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வந்து சுட்டெழுத்துக்கள் இவ்வளோ தான் டாபிக் இருக்குது, டீட்டெயில்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து என்னதுன்னா வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள் வந்து நமக்கு எங்கெங்கே வருதுன்னா சிக்ஸ்த்து இதே தான் சிக்ஸ் எங்கெங்கெல்லாம் சுட்டெழுத்துக்கள் இருக்கோ அங்கங்கெல்லாம் வினா எழுத்துக்கள் இருக்குது. இப்போ வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை எழுத்துக்கள்? வினா எழுத்துக்கள்னால் என்ன அப்படின்னா வினா கொஸ்டின் கேட்குற மாதிரி பொருளை தர்ற எழுத்துக்கள் எல்லாமே என்னதுன்னா வினா எழுத்துக்கள் தான். இது வந்து சொல்லோட ஒரு சொ ஒரு வேர்டோட ஸ்டார்டிங்லேயும் வரலாம், இல்லை அப்படின்னா கடைசிலேயும் வரலாம். நடுவில் வந்து வரும் அப்படின்னு சொல்லி கொடுக்கல. ஒரு சொல்லோட ஸ்டார்டிங்கில் வரும், இல்லை அப்படின்னா ஒரு சொல்லோட எண்டிங்கில் வரும், அவ்வளோதான். சரி, வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னா அஞ்சு எழுத்துக்கள். என்னென்னா ஆ, ஓ, ஏ, ஏ, யா, இந்த அஞ்சு எழுத்துக்கள் தான் என்னதுன்னா வினா எழுத்துக்கள். திரும்ப சொல்கிறேன், சுட்டெழுத்துக்கள்னால் மூணு, வினா எழுத்துக்கள்னால் எத்தனை? அஞ்சு. இப்போ இதில் மொழியோட முதல்லையும் வரும் இறுதியிலையும் வரும்னு பார்த்தோமா. சரி, அப்போ கண்டிப்பாக ஒரு டாபிக் வரும். என்ன வரும்? மொழியோட முதல்ல வர்ற எழுத்துக்கள் என்னென்ன, மொழியோட இறுதியில் வர்ற எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக ஒன்று வரும். இப்போ மொழியோட முதல்ல வர்ற எழுத்துக்கள் யார் யாருன்னா ஏவும் யாவும், இந்த ரெண்டு மட்டும்தான். எது யாது, இந்த ரெண்டு மட்டும்தான் மொழியோட முதல்ல வர்றது. இதே இது மொழியோட இறுதியில் வர்றது அப்படின்னா ஆ ஒன்று ஓ, அதாவது ஓ ஒன்று, இந்த ரெண்டுமே என்னதுன்னா மொழியோட எங்கே வர்றது? இறுதியில் வர்றது. இதே இது அப்போ கண்டிப்பாக முதல்லே ஒரு எழுத்து வர்ற மாதிரி இருக்கலாம், இறுதியிலே ஒரு எழுத்து வர்ற மாதிரி இருக்கலாம். முதல்லே வரும், இறுதியிலே வரும், ஸ்டார்டிங்லேயே வரும், எண்டிங்லேயே வரும். அப்படின்னா அது என்ன எழுத்துனா ஏங்கிற எழுத்து. அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து ஏன் அப்படின்னா ஏங்கிறது முதல்ல வந்திருக்கு. இதே இது நீதானே அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா அது எங்கே வந்திருக்கு? எண்டிங்கில் வந்திருக்கு. வினா எழுத்துக்களில் வந்து ரெண்டு வகை இருக்குது, அகவினா, இன்னொன்று என்னதுன்னா புறவினா. இப்போ வினா எழுத்துக்களில் அகவினா அப்படின்னா என்னென்னா ஒரு எழுத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த மிச்சம் உள்ள எழுத்துக்களுக்கு பொருள், வினா எழுத்தை எடுத்துட்டோம்னா மிச்சம் உள்ள எழுத்துக்களுக்கு பொருள் வருதான்னு பார்க்கணும். அப்படி பொருள் வரல அப்படின்னா அதை வந்து என்னென்னு சொல்கிறாங்கன்னா அகவினான்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த வினா எழுத்து அந்த வார்த்தைக்குள்ளேயே இருந்து பொருள் தந்துச்சுன்னா அது அகவினா. இதே இது அந்த வினா எழுத்து வார்த்தைக்கு பின்னாடியோ இல்லை மறைவாவோ இருந்து பொருள் தந்துச்சு அப்படின்னா அதை வந்து என்னென்னு சொல்கிறாங்கன்னா புறவினா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவ்வளோதான். இப்போ புறவினாக்கு எக்ஸாம்பிள் வந்து அவனா அப்படின்னு சொல்லி கூட இரு, அவனா அப்படிங்கிற எழுத்து. அடுத்து வந்து இதே இது இதே டாபிக் எங்கேயும் இருக்குது அப்படின்னா நம்ம சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் இருக்குன்னு பார்த்தோமா, அதில் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு சில கண்டென்ட் இருக்கும். என்ன கண்டென்ட் அப்படின்னா ஏராளமாக கேள்வி, அதாவது நிறைய கேள்விகளை கேட்குறதுக்கு யூஸ் ஆகிற எழுத்து வந்து என்னதுன்னா ஆ அப்படிங்கிற எழுத்து. என்ன இப்போ வந்து இன்னொன்று ஒன்று கொடுத்துருப்பாங்க. நம்ம ஏங்கிற எழுத்து வந்து என்ன பார்த்தோம், சொல்லோட முதல்லையும் வரும், சொல்லோட இறுதியிலையும் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ அந்த ஏங்கிற எழுத்து வந்து நம்ம கொஸ்டின் கேட்குறதுக்கு மட்டும் யூஸ் ஆகாமல் ஒரு வார்த்தையை நம்ம சொல்லும்போது அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்னா அந்த வார்த்தையை வந்து அந்த வார்த்தைக்கு வந்து என்ன எழுத்து யூஸ் பண்ணுறாங்கன்னா ஏங்கிற எழுத்து யூஸ் பண்ணுறாங்க. அவனே அப்படின்னு சொல்லி அந்த ஏங்கிற எழுத்தை வந்து அழுத்தம் வினா கேட்குறதுக்கு மட்டும், கொஷின் கேட்குறதுக்கு மட்டும் இல்லாமல் அழுத்தம் கொடுக்கறதுக்காகவும் என்ன எழுத்து யூஸ் பண்ணுறாங்க, ஏங்கிற எழுத்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வந்து ஏங்கிற எழுத்துக்கு மா மா மாற்றா நம்ம என்ன எழுத்து என்ன யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா தான், அவன் தான் அழுத்தம் கொடுக்கறதுக்கு அவன் அந்த தான்கிற எழுத்தும் அந்த வார்த்தையும் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். இன்னொன்று ஏங்கிற, அதாவது ஏ, வெறும் ஏ குறில் எழுத்து ஏல வந்து அதுக்கு பின்னாடி வந்து என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா வல்லின எழுத்து வந்து மிகும் அப்படின்னு சொல்லி நம்ம புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம அங்கேயே பார்த்தோம், சுட்டெழுத்துக்கள் ஆ இ ஊக்கு பின்னாடி என்ன மிகும் அப்படின்னா வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதே மாதிரி வினா எழுத்தில் ஏ, குறில் எழுத்து ஏக்கு பின்னாடி என்ன மிகும் அப்படின்னா வல்லினம் வந்து மிகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். இதுதான் நம்ம ஸ்கூல் புக்கில் உள்ள வினா எழுத்து டாப்பிக்கில் உள்ள கண்டென்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக். இன எழுத்துக்கள் அப்படின்னா என்னென்னா, இப்போ நம்ம வந்து ஒரு வ எழுத்தை வந்து இல்லை ஒரு எழுத்தையோ ஒரு ஒரு எழுத்தை வந்து உச்சரிக்கும் அப்படின்னா அந்த உச்சரிக்கிற சவுண்டு ப்ளஸ் அது பிறக்கிற இடம், இந்த மாதிரி இது ஒரு எந்த எழுத்துக்கு ஒன்று போல் இருக்கோ அதை தான் என்னென்னு சொல்கிறாங்கன்னா இணை எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. ஒலிக்க, அதாவது நம்ம ஒலிக்கிற சவுண்டு, ஒரு வார்த்தையை உச்சரிக்கும் போது ஒலிக்கிற சவுண்டு ப்ளஸ் அதை வந்து பிறக்கிற இடம் எந்தெந்த எழுத்துக்களுக்கெல்லாம் ஒன்று போல் இருக்கோ அதை தான் என்னென்னு சொல்கிறாங்கன்னா இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, அப்போ உயிரெழுத்துக்கு இணை எழுத்து இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். உயிரெழுத்துக்கு இணை எழுத்து இருக்குது. உயிரெழுத்தில் இப்போ குறில் எழுத்துக்கு யார் இணை எழுத்து அப்படின்னா நெடில் எழுத்து. இப்போ ஆக்கு இணை எழுத்து வந்து யார் வருவானா ஆ வரும். ஆக்கு இணை எழுத்து ஆ, குறிலுக்கு நெடில், நெடிலுக்கு குறில். சரி, இப்போ குறில் நெடில் உள்ளதுக்கெலாம் ஓகே. குறில் நெடில் இல்லாததுக்கு ஐ அப்படிங்கிற எழுத்துக்கு வந்து என்ன இணை எழுத்து, அதுக்கடுத்து ஔ அப்படிங்கிற எழுத்துக்கு என்ன இணை எழுத்து அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஐங்கிற எழுத்துக்கு இணை எழுத்து என்னன்னா இ. இதே இதே மாதிரி ஔ அப்படிங்கிற எழுத்துக்கு வந்து இணை எழுத்து என்னென்னா ஊ அப்படிங்கிற எழுத்து. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ சரி, இப்போ உயிர் எழுத்து பார்த்தாச்சு. மெல்லின், அதாவது மெய்யெழுத்து. மெய்யெழுத்தை நம்ம மூணு பிரிவாக பிரிப்போம். ஒன்று வல்லினம், மெல்லினம், இடையினம். இப்போ வல்லினத்துக்கு இணை எழுத்து என்னது அப்படின்னா மெல்லினம். இல்லு இல்லு வர்றதுனால அந்த மாதிரி கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. வல்லினத்துக்கு இணை எழுத்து யார் வருவா அப்படின்னா மெல்லினம் வரும். இதே இது இடை, அப்போ இடையினத்துக்கு யார் வருவா அப்படின்னா இடையின எழுத்துக்களுக்கு இடையின எழுத்துக்களே தான் இணை எழுத்துக்களாக வரும். அவ்வளோதான். இப்போ அந்த இதில் நோட்ஸில் வந்து நான் எழுதியிருக்கேன். இப்போ இச்சு இருக்குது அப்போ நான் கசடத்தர ப கசடத்தபரால இச்சுக்கு வந்து இஞ்சி, இங்குக்கு வந்து இக்கு, இன்னுக்கு வந்து இட்டு, இத்துக்கு வந்து இத்து, அது எப்படி அந்த நோட்ஸ்லாம் எழுதியிருக்கேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ வந்து உயிரெழுத்துக்களுக்கு உயிரெழுத்துக்களே தான். அதில் உள்ள குறில் எழுத்துக்களுக்கு நெடில் எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்களுக்கு குறில் எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இவ்வளோ தான் நம்ம ஸ்கூல் புக்கில் உள்ள கண்டென்ட்டு. இது வந்து என்னதுன்னா, ஓல்டு புக்கு நியூ புக் எல்லாமே கம்பைன் பண்ணி பார்த்ததில் இன எழுத்துக்கள் அறிதல், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், இதில் உள்ள கண்டென்ட் எல்லாமே இவ்வளோ தான். இப்போ இதுக்கான பிடிஎஃப், நான் எடுத்த நோட்ஸ்க்கான பிடிஎஃப் லிங்க் வந்து கீழே அட்டாச் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க டவுன்லோட் போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த நோட்ஸ் இதை படிச்சுட்டு ப்ளஸ் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்தோம் அப்படின்னா இந்த டாப்பிக்லேருந்து வர்ற ஒன் ஆர் டூ கொஷின்ஸை வந்து நம்ம கரெக்டாக போட்டுடலாம். இந்த மாதிரி ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸு, ஷார்ட்கட்டு இந்த மாதிரி சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸு, ஷார்ட்கட்டு, அதுவும் பிடிஎஃபோடு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறையா சிலபஸ் டாபிக் வைஸ் வீடியோஸ் வந்து டெய்லி ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும் நம்ம சேனலில். நன்றி, thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.